நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் TYS Prasad, தெலுங்கானாவின் கொத்தக்குடத்தில் இருந்து. ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷ தரிசனங்கள், தினசரி சத்சங்கங்கள் மற்றும் ஹோமங்களில் தொடர்ந்து கலந்து கொள்வது எவ்வாறு என் உள் உலகத்தை மாற்றி உள்ளது என்பதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் குடும்பம், என் எதிர்காலம் மற்றும் பல விஷயங்களை பற்றி கவலைப்படும் பழக்கம் எனக்கு இருந்தது. ஆனால் இப்போது என்னுள் ஆழ்ந்த அமைதியை உணர்கிறேன். நான் கவலை, பதட்டம் அல்லது அவசரத்தில் ஒருபோதும் செயல்படுவதில்லை. வெளி சூழ்நிலைகள் முற்றிலும் மோசமாக, குழப்பமாக இருந்த போதிலும் நான் முழு அமைதி நிலையில் இருக்கிறேன். சூழ்நிலைகள் எனக்கு சாதகமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் எப்போதும் ஆனந்தத்தால் நிரம்பியுள்ளேன். கடந்த காலத்தை பற்றிய சிறிய விஷயங்களும் என்னை எரிச்சல் படுத்தும். ஆனால் இப்பொழுதோ ஒரு சூழ்நிலையில் எதிர்வினை ஆற்றாமல் அதற்கு பதிலாக மற்றவர்களின் பார்வையிலிருந்து பார்க்க முயற்சித்து அவர்களும் துயரத்திலிருந்து விடுபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து சூழ்நிலைக்கு பதிலளிக்கிறேன். என் உள் உலகத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தின் விளைவாக வெளி உலகத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை பார்க்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எனக்கு அளவற்ற ஆசீர்வாதங்களையும் அனுபவங்களையும் அருளியுள்ளார். இதற்கு நான் மிகவும் நன்றிக்கடன் பட்டுள்ளேன். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு கோடான கோடி நன்றிகள்.